OBS Studio அப்படிங்கிற இந்த ஃப்ரீ பவர்ஃபுல்லான சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இதில் இன்னும் நிறைய ஆட்-ஆன்ஸ் ப்ளக்கின்ஸை நம்ம வந்து ஆட் பண்ணுறது மூலமாக இதனுடைய ஃபங்க்ஷனாலிட்டியை இன்னும் நம்மளால் அதிகமாக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சில ப்ளக்கின்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். itamil tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற முதல் ப்ளக்கின் என்ன அப்படின்னா மூவ் ப்ளக்கின். இந்த ப்ளக்கினுக்கான லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் அதில் கூட போய் நீங்கள் கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பேஜில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேரியஸ் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். நீங்கள் எந்த சிஸ்டத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிற அடிப்படையில் உங்களுடைய டவுன்லோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து move transition Windows zip file வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டாலர் செலக்ட் பண்ணலை, ஜிப் ஃபைல் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதை டவுன்லோட் பண்ணுறேன். ஓகே, நமக்கு இப்போ வந்து ஃபைல் டவுன்லோட் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து டவுன்லோட் லொக்கேஷனுக்கு போகலாம். எப்போவுமே நம்ம ப்ளகின்ஸ் இன்ஸ்டால் பண்ணும்போது OBS வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது, அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஓப்பனில் இருந்தாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலும் உங்களுக்கு காட்டாது. க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணால் தான் காட்டும். அதனால் நம்ம வந்து முதலாவது டவுன்லோடுக்குள்ளே போகலாம். ஸோ டவுன்லோடில் நமக்கு உள்ளே வந்து மூவ் டிரான்சிஷன் டவுன்லோட் ஆகிருக்குது. ரைட், நான் முன்னாடியே வந்து எப்படி இந்த ப்ளகின்ஸ் வந்து எப்படி உள்ளே இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி தந்திருக்கிறேன். அண்ட் இதையும் வந்து திரும்ப ஒரு முறை நான் திரும்ப சொல்லித்தரேன். முதல்ல அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். எக்ஸ்ட்ராக்ட் ஆனதுக்கப்புறமா அந்த ஃபோல்டரை டபுள் கிளிக் பண்ணுங்கள். உள்ளே உங்களுக்கு ரெண்டு ஃபோல்டர் இருக்கும், டேட்டா, OBS plugins அப்படின்னு சொல்லி. அதை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம். ஓகேவா, கண்ட்ரோல் C கொடுத்து காப்பி பண்ணிக்கலாம், அல்லது ரைட் கிளிக் பண்ணி கூட ரெண்டையுமே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்தது OBS எங்கே இன்ஸ்டால் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். மோஸ்ட்லி சிக்குள்ளே ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்குள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்கும். அப்படி இல்லைனா ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் அந்த பேக்டுக்குள்ளே இன்டூ 86 இருக்குல்ல, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் இன்ஸ்டால் ஆகிருக்கும். நீங்கள் உள்ளே போய் தேடி பாருங்கள். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோக்ராம் ஃபைல்ஸ்குள்ளே இன்ஸ்டால் ஆகிருக்குது. உள்ளே போய் டபுள் கிளிக் பண்ணிக்கிறேன். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உள்ளே போய் ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணிடுறேன். பெர்மிஷன் கேட்கும். Do this for all current items அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணது வந்து உள்ளே பேஸ்ட் ஆகிருக்கும். ஓகேவா, இது பேஸ்ட் பண்ணிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்ததாக OBS Studio open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மூவ் டிரான்சிஷன் வந்து உள்ளே வந்திருக்கும். இந்த மூவ் டிரான்சிஷன் என்ன பண்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சில சீன்ஸ் போட்டுக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது ஈஸியாக புரியும். ஓகே, நான் வந்து இப்போ ஒரு சில சீன்ஸும் ஒரு சில பிக்சர்ஸும் நான் வந்து உள்ளே போட்டிருக்கேன். இப்போ வந்து எக்ஸாக்டாக வந்து மூவ் டிரான்சிஷன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறது புரியும். ஓகே, இந்த மூவ் டிரான்சிஷன் வந்து உள்ளே போட்டோமே அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருக்கலாம், கேட்கலாம். ஆக்சுவலாக இது வந்து டிரான்சிஷன் அப்படிங்கிறனால இந்த சீன் டிரான்சிஷன் இருக்குல்ல, இதுக்குள்ளே தான் அது வந்து வந்திருக்குது.
இதில் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் இப்போ இல்லை, கட்டு இருக்குது, ஃபேட் இருக்குது. ஸோ டிரான்சிஷன் அப்படிங்கிறது ஒரு சீன்லேருந்து அடுத்த சீனுக்கு போகும்போது அந்த டிரான்சிஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இப்போ வந்து ஃபேட் அப்படிங்கிற டிரான்சிஷன் இருக்குதா? இதில் வந்து நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து அதே பிக்சர் போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய கேமரான்னு சொல்லி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போதைக்கு நான் வந்து இதில் பிக்சர் போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல நம்ம எந்த பிக்சரோ வீடியோவோ நம்ம வந்து இந்த மாதிரி எதுனாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். கேமரா சோர்ஸ் உள்ளே போட்டுக்கலாம். எந்த சோர்ஸ் நம்ம உள்ளே போட்டாலும் இந்த மூவ் டிரான்சிஷன் அப்படிங்கிறது வந்து அதில் அப்ளை ஆகும். சரியா? அதனால் நம்ம அதை பற்றி நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல நான் என்னுடைய பிக்சர் போட்டிருக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு கேமரா போட்டுக்க, உங்களுடைய கேமரா இன்புட் அதில் போட்டுக்கலாம், அல்லது ஒரு வீடியோ போட்டுக்கலாம். நோ ப்ராப்ளம், எதுவாக இருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஓகே, அடுத்ததாக பாருங்கள், இந்த சீன் 3 வரும்போது பாருங்கள், இதில் வந்து 2 பிக்சர் போட்டிருக்கேன். என்னுடைய கேமரா சைடில் இருக்குது. சீன் 4 இதில் இன்னொரு 2 பிக்சர் இருக்குது, கேமரா இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீன்லேருந்து இன்னொரு சீனுக்கு மாற்றும் போது இதுதான் ஃபேடு அப்படிங்கிறது. ஓகேவா? அப்படியே லேசாக மங்கி அப்படி வருது பாருங்கள், அதுதான் ஃபேடு. இப்போ அதுக்கு பதிலாக கட் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் சீன் மாற்றும் போது என்ன ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் டக் டக்குன்னு அப்படின்னு சொல்லி கட்டாயி கட்டாயி மாறுதா? ஸோ இந்த மாதிரி மாறுது. இப்போது நமக்கு வந்து இந்த சீன் டிரான்சிஷனில் நம்ம வந்து மூவ் போட்டோம் இல்லையா, அது எதில் இருக்கும் அப்படின்னா இந்த இதில் வந்து ப்ளஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், மூவ் அப்படின்னு சொல்லி இருக்குது பாருங்கள், இதில் இருக்குது. இதில் இன்னும் ஒரு சில டிரான்சிஷன்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே முந்தின வீடியோவில் வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு டிரான்சிஷன் வேணும் அப்படின்னா இந்த கட் ஃபேட் மட்டும் தான் இதில் இருக்குது. இதில் ப்ளஸ் பண்ணிவிட்டு ஸ்வைப் அப்படிங்கிறத நான் இப்போ வந்து போட்டுக்கிறேன். அதே நேம் கொடுத்து அப்படியே ஓகே கொடுத்துட்றேன். ஓகேவா? ஓகே கொடுத்துட்றேன். இப்போ நான் வந்து ஸ்வைப் இருக்கும்போது உங்களுக்கு டிரான்சிஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து அப்படி லெஃப்ட்டில் வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஸ்வைப் ஆகுது. ஸோ இந்த மாதிரி இந்த டிரான்சிஷன். சரி, இப்போ இதில் வந்து மூவ் அப்படிங்கிறது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போயிட்டு ப்ளஸ்ஸு கொடுத்து இந்த மூவ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதே நேமில் அப்படியே இருக்கட்டும், ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே வந்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து மூவ் டிரான்சிஷன் இருக்குது. இந்த மூவ் டிரான்சிஷனில் ஃபஸ்ட்டில் இருந்து செகண்ட் டிரான்சிஷனுக்கு இப்போ நான் மாற்றுறேன். எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கவனிச்சிங்களா? பாருங்கள், எப்படி மூவ் ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்களா? 2லேருந்து 3க்கு மாற்றினேன். இப்போ பாருங்கள், 3லேருந்து 4க்கு மாற்றுறேன், 4லேருந்து 1க்கு மாற்றுறேன். உங்களால் அந்த டிஃப்ரென்ஸை பார்க்க முடியுதா? அந்த மூவ் பண்ணும்போது வந்து அந்த டக் லெஃப்ட் ரைட் அப்படிங்கிற மாதிரி மூவ் ஆகாமல் அந்த சோர்சஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டைலில் மூவ் ஆகிறத பார்க்க முடியுதா? ஸோ இது வந்து உங்களுக்கு பொதுவாக அந்த டிரான்சிஷன் வந்து உங்களுடைய லைவ் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை இன்னும் கூட கொஞ்சம் அழகாக்கணும் அப்படின்னா இதில் வந்து இந்த டியூரேஷன், அந்த சேஞ்ச் ஆகிற டியூரேஷன் பார்த்திங்க அப்படின்னா 300 அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை வந்து நான் சும்மா ஒரு 1000க்கு மாற்றுறேனே, உங்களுக்கு வந்து இந்த டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக 1000க்கு மாற்றிக்கிறேன். இப்போ வந்து நான் சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். சீன் 4லேருந்து சீன் 3க்கு மாற்றுறேன். ஸ்லோவாக மாறுதா?
ஸோ இப்போ தான் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் வந்து இது 1000 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோ, மேபி ஒரு 500 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த சீன் மாறும்போது அந்த மாறுறதும் தெரியும், அதே நேரத்தில் பார்க்குறதுக்கும் இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது 3D effect அப்படிங்கிற ஒரு பிளக்கின். இதுவும் ஒரு சிம்பிளான பிளக்கின் தான். ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அதே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஓகே, இது வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் சொல்லியிருக்கிற மாதிரி இது வந்து ஒரு 3D effect. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து உள்ள இந்த பிக்சர்லாம் உள்ளே இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஃப்ளாட்டாக வந்து அப்படியே 2D மாதிரி வந்து நம்ம வச்சுருக்கிறோம். பட் ஆனால் வந்து இதில் ஒரு எஃபெக்ட் வந்து நம்ம அழகாக வந்து வைக்க முடியும். இப்போ வந்து நான் இந்த பிக்சர் ரெண்டு பிக்சர் இதில் போட்டிருக்கிறேன் சீன் 2ல். இந்த வீடியோ பேக்ரவுண்ட் அப்படிங்கிற பிக்சரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர்ஸ் அப்படிங்கிற இதுக்குள்ளே போகிறேன். ஃபில்டர்ஸ்குள்ளே போனதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்மளுக்கு கீழே ஃபில்டர்ஸ் உள்ளே போடுறதுக்கான இடம் இருக்கும். அதில் கீழே எஃபெக்ட் ஃபில்டர்ஸ் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கும் இல்லையா, அதுக்கு கீழே ப்ளஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த ப்ளஸ்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே ஃபஸ்ட்டு 3D effect அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, இதுதான் 3D effect அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே நேம், வேறு நேம் மாற்றணுன்னா மாற்றிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல அப்படியே ஓகே கொடுத்துட்றேன். இப்போ ஓகே கொடுத்துட்டு இந்த ரொட்டேஷன் எக்ஸை வந்து நான் பண்ணுறேன். இதில் பாருங்கள் என்ன ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். மேலே அப்படியே சரியுது, கீழே வந்து என்ன செய்யுது அப்படியே வருது. ஓகேவா? அதே மாதிரி இந்த ரொட்டேஷன் ஒய் அப்படிங்கிறது பண்ணுறேன், என்ன பண்ணுது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடில் அப்படியே சரிஞ்சுக்கிட்டு போகுது. ரொட்டேஷன் இசட் அப்படிங்கிறது பண்ணுறேன், என்ன செய்யுதுன்னா சரி. இப்போ வந்து இதில் பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி நார்மலாக இருக்கிற பிக்சரை இப்படி வச்சு ஃபீல்ட் ஆஃப் வியூவை நான் வந்து அப்படியே கொஞ்சம் உள்ளே தள்ளி இப்படி கொண்டு போயிடுறேன். ஓகேவா? அதே மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இந்த பிக்சருக்கும் அதே மாதிரி இது என்னுடைய கேமரா அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இதுக்கும் நான் ஃபில்டர்ஸ் போய் 3D எஃபெக்டில் ஓகே கொடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் திரும்ப போது இங்கே உங்களுக்கு இந்த சேஞ்ச் ஆகிறது தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து ஜஸ்ட்டு ஃப்ளாட்டாக அப்படியே வந்து உங்களுக்கு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஸ்க்ரீன், அந்த ஒரு ஸ்க்ரீனில் உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குதா இல்லை பாருங்கள். முன்னாடி வந்து இதில் வந்து இந்த ஃப்ளாட்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு வந்து அந்த பிக்சர் வந்து உள்ள எஃபெக்ட் அப்ளை ஆகிருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியுது. ஸோ ஒன்ஸ் அகெயின் இதில் வந்து நான் வந்து சேம் பிக்சரை எல்லாத்துலேயுமே வந்து அப்படியே போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா சீன்லேயுமே இந்த எஃபெக்ட் வந்து அதில் அப்ளை ஆகிருக்குது. உங்களுக்கு ஒரு சீனில் மட்டும்தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பிக்சரை வந்து நான் வந்து ஒரு முறை அந்த பிக்சரை போட்டுட்டு அதே பிக்சரை வந்து எல்லாத்துலேயுமே உள்ளே எடுத்துருக்கிறேன். உதாரணத்துக்கு ஏதாவது உள்ளே போய் இமேஜுக்கு நான் ஆட் பண்ணும்போது ஆட் எக்ஸிஸ்டிங் அப்படிங்கிறத கொடுத்து நான் உள்ளே எடுத்துருக்கிறேன். அதனால் என்ன ஆகுது அப்படின்னா நான் ஒரு இடத்துல அப்ளை பண்ணோன்னே எல்லா இடத்துலையுமே அப்ளை ஆகுது.
எனக்கு எல்லா இடத்துலையும் அப்ளை ஆக வேண்டாம், எனக்கு இந்த ஒன்றில் மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த பிக்சரை வந்து இந்த சீனில் உள்ளே போடும்போது அந்த இதுக்குள்ளே போடும்போது தனியாக உள்ளே வந்து ப்ளஸ் பண்ணி இமேஜ் போட்டு அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளே போடுங்க. அதே மாதிரி அடுத்த சீனில் வந்து எனக்கு எஃபெக்ட் வேண்டாம் அப்படிங்கும்போது அதை தனியாக போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த சீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சீனில் போய் நீங்கள் எஃபெக்ட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு அடுத்த சீனில் வந்து உங்களுக்கு என்ன செய்யாது அப்படின்னா இந்த எஃபெக்ட் வந்து வராது. ஸோ ரைட், இப்போ நமக்கு வேறு ஒன்றும் இல்லை, பல சுச்சுவேஷன்ஸில் வந்து இந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடியோ மாதிரியான ஒரு செட்டப் நீங்கள் வந்து பேக்ரவுண்டில் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு பக்கம் இதில் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, இந்த வீடியோ வந்து இதில் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய கேமராவிலேருந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அதை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக வந்து வீடியோ காட்டுறதை விட இந்த மாதிரி சைடில் ஒரு 3D எஃபெக்டில் உள்ள டிவியில் ஓடுற மாதிரி ஒரு எஃபெக்ட் உள்ள கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய மற்ற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கிரேடியன்ட் சோர்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளகின் ஒன்று போடலாம். ஓகேவா? Gradient source. Okay, அதில் இந்த நேம்லேயே சஜஸ்ட் பண்ண மாதிரி அது வந்து ஒரு சோர்ஸ், கிரேடியன்ட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? நான் உள்ள வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். OBS of course close பண்ணிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு வந்து சோர்சஸ் எதில் ஆட் பண்ணணும் இது இல்லையா? ஃபஸ்ட் உள்ளது வந்து சீன்ஸு, இது வந்து சோர்சஸ். ஸோ இதில் வந்து இந்த சோர்ஸில் போய் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு இந்த கிரேடியன்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து கிரேடியன்ட் இருக்காது. இப்போ நம்ம போட்டதுக்கு அப்புறமா கிரேடியன்ட் அப்படிங்கிறது வந்திருக்கும். நீங்கள் வந்து ஒரு சில பேர் வந்து நீங்கள் முன்னாடி என்னுடைய வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஜஸ்ட்டு சாதாரணமாக வந்து ஒரு கலர் சோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இந்த கலர் சோர்ஸை வந்து நம்ம போடுறது வந்து கலர் சோர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு எஸ் அதில் அந்த நேமில் இருக்கிற மாதிரி ஒரு கலரை வந்து நம்ம செலக்ட் பண்ணி ஒரு பேக்ரவுண்டாக வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இதில் பாருங்கள், இது வந்து ஒரு ஒயிட் கலர் இருக்குதா, நான் இதை வந்து ஓகே கொடுத்து நான் வந்து இந்த ஒயிட் கலரை வந்து ஒரு பேக்ரவுண்டு மாதிரி இப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து எனக்கு இந்த ஒயிட் கலர் மேலே இருக்குது, நான் வந்து அதை கீழே கொண்டு வந்துடுறேன். இப்போ என்ன ஆகுது பாருங்கள். ஸோ எனக்கு முன்னாடி வந்து ஜஸ்ட் வெறுமனே பிளாக் பேக்ரவுண்டாக இருந்தது. இப்போ வந்து எனக்கு இந்த கலர் வந்து வெறும் ஒரு ஒயிட் கலர் மாதிரி இருக்குது. மேபி நான் வேறு ஒரு கலர் செலக்ட் பண்ணணும், ஒரு ரெட் கலர் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரெட் கலராக மாறிடும். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து ஜஸ்ட்டு கலர் சோர்ஸ் அப்படிங்கிறது. இப்போ அந்த கலர் சோர்ஸை வந்து நம்ம எடுத்துடலாம், நமக்கு வேண்டாம். அதுக்கு பதிலாக நான் வந்து இப்போது ஜஸ்ட் பிளெயினாக ஒரு கலர் போடுறதுக்கு பதிலாக இதில் வந்து கிரேடியன்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் எத்தனை ரெண்டு கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் முதலாவது வந்து செலக்ட் கலர் அப்படின்னு சொல்லி இருக்குது. நான் இதில் வந்து ஒரு இந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குல்ல, இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், ஓகே கொடுக்குறேன். அதே மாதிரி அதில் ரெண்டாவது வந்து பிளாக் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு இந்த ஒரு லைட் ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃப்ளோரசன் கலரில் இருக்குது. நான் இப்போ ஓகே கொடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட் எந்த இடத்துல மிட் பாயிண்ட் வரணும், ரொம்ப ஓரமாக வந்து ரெட் அந்த அந்த பிங்க் வந்து ரொம்ப ஓரமாக இருந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறது அதை கொஞ்சம் நான் வந்து அதை சென்டர் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு அந்த சோர்ஸ் வந்து உள்ளே வந்துருச்சு. ஸோ முன்னாடி வந்து நமக்கு ஒரே ஒரு கலரில் மட்டும்தான் நம்மளால் வந்து அந்த பேக்ரவுண்ட் போட முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி ஒரு அழகான ஒரு பேக்ரவுண்ட் வந்து நம்மளால் போட முடியுது. மேபி ஒரு சிம்பிளான ஒரு பிளக்கினாக இருக்கலாம், ஆனால் ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் இது வந்து ரொம்ப அழகாக வந்து பயன்படும். உதாரணத்துக்கு இப்போ இதில் வந்து நான் 3D effect கொடுத்துருக்கனால இதை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணி இன்னொரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். இந்த கிரேடியன்ட் வந்து பேக்ரவுண்ட் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ நமக்கு வந்து இப்போ வந்துருச்சு. இப்போது இந்த ஒன்ஸ் அகெயின் இந்த கிரேடியன்ட் அதே வந்து நான் திரும்பவும் உள்ளே எடுக்கிறேன். வேறு ரெண்டு கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு கலராக. ஓகே, அதே மாதிரி செகண்ட் கலராக நான் வந்து ப்ளூ செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, எனக்கு வந்து மேலே அந்த 1920 22 1080 அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, இதை வந்து ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு 1000 1000 அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறேன். அப்போ எனக்கு வந்து ஒரு ஸ்கொயர், ஓகேங்களா, ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்குது. கீழே வந்து பாருங்கள் ரொட்டேஷன், இதில் ரொட்டேஷன் கூட பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த கலர் இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத வந்து எந்த மாதிரி உங்களுக்கு அந்த கிரேடியன்ட் வேணும் அப்படின்னு சொல்லி ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். Mid point, of course mid point வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துட்றேன். எனக்கு இப்போ வந்து இதில் ஒரு ஸ்கொயர் இருக்குது. நான் இதை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பிக்சருக்கான ஒரு பேக்ரவுண்டாக நான் இதை மாற்ற போகிறேன். இந்த பிக்சருக்கு பக்கத்தில் கொண்டு வரேன். இதை வந்துட்டு இந்த பிக்சர் அதுக்கு மேலே கொண்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போது இந்த கிரேடியண்ட்டுக்கு மேலே பிக்சர் இருக்குது. இந்த கிரேடியன்ட் இவ்வளோ பெருசாக எனக்கு அவசியம் இல்லை. நான் கொஞ்சம் இதை வந்து சின்னதாக மாற்றுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சேன் அப்படின்னா எனக்கு ஒரு பார்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுடைய கேமராவுக்கு இதை விட சின்னதாக கூட வைக்கலாம். நமக்கு இவ்வளோ பெருசு கூட அவசியம் இல்லை. ஈவன் இதை விட நம்ம கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். அப்போ பார்டர் ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள். இப்போது நான் வந்து என்னுடைய கேமராவுக்கு இதை வந்து ஒரு பார்டராக நான் மாற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த கிரேடியண்ட்டை வந்து நீங்கள் வேறு வேறு விதங்களில் நீங்கள் உங்களுடைய க்ரியேட்டிவ் மைண்ட் எப்படி நீங்கள் யூஸ் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். உங்களுடைய லைவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு அழகை அது கொடுக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
அடுத்தது நம்ம இன்ஸ்டால் பண்ண போகிறது வேவ் ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு பிளகின். இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு கோ டு டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, இது வந்து நமக்கு டைரெக்டாக கிட்ஹப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு கீழே வரணும். இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஃபைலுமே வந்து இதில் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஒன்ஸ் அகெயின் எந்த ஃபைல் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்து அதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் விண்டோஸுக்கு வந்து அந்த ஜிப் ஃபைல் உள்ள வச்சுருப்பாங்கல்ல, அதை நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இந்த இருக்குதுல வேவ் ஃபார்ம் சொல்லி போட்டு ஜிப் ஃபைல் இருக்குல்ல, இது வந்து விண்டோஸுக்கானது, நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். டவுன்லோடில் போய் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவலாக மற்ற முன்னாடி எப்படி இன்ஸ்டால் பண்ணமோ அதே மாதிரி தான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி காப்பி பண்ணி உள்ளே போட்டுற வேண்டியது தான். இது வந்து ஆடியோ ரிலேட்டடானது, அதனால் வந்து நான் உள்ள என்னுடைய மைக்கை ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் போயிட்டு நீங்கள் சோர்ஸ்க்குள்ளே போனீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு வேவ் ஃபார்ம் விசுவலைசர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துங்க அப்படின்னா எந்த ஆடியோ சோர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்குதுல்ல, இதில் பாருங்கள் இந்த ஆடியோ சோர்ஸ். இந்த ஆடியோ சோர்ஸ் அப்படிங்கிறதுல உங்களுடைய ஆடியோ இன்புட் எந்த ஆடியோ வேணுமோ நீங்கள் வந்து இதை உங்களுடைய மைக்குக்கு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதோ ஒரு வந்து ஒரு மியூசிக் உள்ளே போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த மியூசிக்கு கூட நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி தான். ஆனால் உங்களுக்கு உள்ள சோர்ஸ் இருக்கும்போது இதில் வந்து உங்களுக்கு காட்டும். அந்த எந்த சோர்ஸுக்கு எந்த ஆடியோ சோர்ஸு கூட எந்தெந்த ஆடியோ சோர்ஸ்லாம் உள்ளே இருக்கோ அந்த சோர்ஸ் எல்லாம் இதில் காட்டும். அதில் போய் ஆடியோ இன்புட் கேப்சர் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இங்கே என்ன நடக்குது பாருங்கள். நான் பேசும்போது அந்த ஆடியோ வேவ் ஃபார்ம் வர்றது உங்களுக்கு தெரியுதா? ஓகே, நான் இதை வேணால் கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். நம்ம வந்து நான் பேசும்போது அந்த ஆடியோ வந்து நமக்கு அந்த வேவ் ஃபார்ம் வந்து உள்ளே இருக்கிறது உங்களுக்கு தெரியுது. டிஸ்பிளே மோடில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான இது வேணும் உங்களுக்கு, பார்ஸ், இதில் வந்து கர்வ் அப்படின்னு சொல்லி இருக்குது. பார்ஸை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இமீடியட்டாக பாருங்கள் உங்களுக்கு வந்து அந்த பார்ஸ் வர்றது வந்து உங்களால் பார்க்க முடியுது. உங்களுக்கு எவ்வளோ பார்ஸோடைய விட்த்து எவ்வளோ வேணும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த பார்ஸோடைய அந்த பெருசாக கூட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்ஸோடைய சைஸ் அதிகமாகுது. குறைச்சிங்க அப்படின்னா அதனுடைய அந்த தின் அந்த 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 சைஸ் வந்து இதாகுது. அதே மாதிரி பாருடைய கேப்பு, நீங்கள் பாருடைய கேப்பு போட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த செட்டிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உள்ளே இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ விட்த் என்ன, வீடியோ ஹைட் என்ன வந்து மொத்தமாக இந்த இதனுடைய இந்த ஹைட் அண்ட் அந்த இதை செட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உள்ள உங்களுடைய ஒரு ஆடியோவுக்கு இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணி வைக்கும்போது நீங்கள் பேசும்போது உங்களுக்கு உள்ள அந்த மாதிரி உள்ளே வரும். ஸோ இதில் வந்து நிறைய உங்களுக்கு உள்ள வந்து வேவ்ஃபார்ம் விசுவலைசரில் வந்து உள்ள உங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. பார்ஸ் இருக்குது, ஸ்ட்ராப்டு பார்ஸ் அப்படின்னு சொல்லி பாருங்கள், அந்த புள்ளி புள்ளியாக வர்ற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க. அண்டு லெவல் மீட்டர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், ரெண்டு இது மட்டும் ஸ்டீரியோ மேலே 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 போய்ட்டு கீழே போயிட்டு வரும்ல, இந்த லெவல் மீட்டர் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உள்ள வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செட்டப்ஸ் வந்து உள்ளே வச்சுருக்கிறாங்க. ஸோ எது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து உள்ளே செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய லைவை வந்து நீங்கள் செட் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு லைவ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த அழகுபடுத்துறதுக்கு ஒரு க்ரியேட்டிவாக நீங்கள் இதை எப்படி வேறு வேறு மாதிரி உங்களை பயன்படுத்துறதுக்கு இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் நான் உங்களுக்கு காட்ட போகிறதும் ஒரு ஆடியோ ரிலேட்டடானது தான், ஸ்கேல் டு சவுண்ட் அப்படிங்கிற ஒரு பிளக்கின். இந்த ஸ்கேல் டு சவுண்ட் அப்படிங்கிற பிளக்கின் வந்து என்ன மாதிரியாக உள்ள வந்து உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து உள்ள ஸ்கேல் டு சவுண்ட் அப்படிங்கிறத போட்டாச்சு. இது வந்து ஆடியோ ரிலேட்டடானது. ஆனால் நீங்கள் வந்து இந்த பிளக்கினை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ஆடியோ செலக்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பிக்சரோ உங்களுடைய கேமராவிலேருந்து உள்ளே வரக்கூடிய வீடியோவோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், வீடியோ செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து இந்த என்னுடைய பிக்சர் உள்ளே இருக்குல்ல, இது நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே போனேன் அப்படின்னா அதில் போய்ட்டு உள்ளே கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஸ்கேல் டு சவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது பாருங்கள். இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஓகே கொடுத்துருங்க. உள்ளே போன உடனே உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அதாவது என்னுடைய இன்புட்டை உள்ளே எடுத்து அந்த அடிப்படையில் அந்த பிக்சரை வந்து என்ன செய்யுது அப்படின்னா அந்த பெருசும் சின்னதும் ஆகிற மாதிரி மாற்றுது பாருங்கள். இந்த அப்ளை இது வந்து அங்கேயும் உங்களுக்கு செட் ஆகும். ஸோ ஆடியோ இன்புட் கேப்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அதில் செலக்ட் ஆகிருக்குது. நீங்கள் இந்த ஆடியோ இன்புட் கேப்சருக்கு பதிலாக நீங்கள் வந்து இதுக்குள்ளே வேறு ஏதாவது ஒரு ஆடியோ கூட போட்டுக்கலாம், ஒரு பாட்டு கூட போட்டுக்கலாம். ஒரு பாட்டு உள்ளே போட்டுட்டு இந்த ஆடியோ சோர்ஸில் வந்து அந்த பாட்டு அந்த நேம் வந்து இதில் காட்டும். நீங்கள் உள்ளே போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த பாட்டு உள்ளே ஓடும்போது எப்படி வந்து முன்னாடி அந்த வேவ் ஃபார்ம் பாட்டு ஓடும், அந்த சவுண்டு பார்த்தோன்னே அந்த வேவ் ஃபார்ம் அப்படி மேலே கீழே ஏறி போச்சோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அந்த எஃபெக்ட் வந்து இந்த பிக்சரில் வந்து உங்களுக்கு இதில் ஆட் ஆகும். இதில் நீங்கள் அதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா இந்த வேல்யூஸ் எல்லாமே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் ரொம்ப கூட்டினீங்க அப்படின்னா தெரியாது, நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா இந்த ஆடியோ த்ரெஷ்ஹோல்டு அப்படிங்கிறத நான் குறைக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு அந்த எஃபெக்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிய ஆரம்பிக்கும். ஆடியோ சீலிங் அப்படிங்கிறத குறைச்சிங்க அப்படின்னா அது உள்ள செட்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் உள்ள மினிமம் சைஸ் எவ்வளோவுக்கு வந்து உங்களுக்கு வரணும், மேக்ஸிமம் சைஸ் எவ்வளோவுக்கு வரணும். இப்போ பாருங்கள், நான் மினிமம் சைஸ் வந்து ரொம்ப குறைச்சிட்டேன். ஸோ சவுண்ட் இல்லாத நேரத்தில் எனக்கு வந்து அது ரொம்ப சின்னதாயிருது. நான் பேச ஆரம்பித்தோடனே பெருசாயிருச்சு. ஸோ அந்த மினிமம் சைஸ் எந்த அளவுக்கு இருக்கணும், எனக்கு மேக்ஸிமம் சைஸ் எந்த அளவுக்கு இருக்கணும், இது எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
உள்ள செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்மூத்திங் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதாகாமல் கொஞ்சம் ஸ்மூத்தாக வந்து முன்ன பின்ன வந்து அந்த ஆடியோ வந்து அப்ளை ஆகிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய எந்த ஆடியோ வேணாலும் நீங்கள் வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த நீங்கள் எந்த பிக்சர் அல்லது ஒரு வீடியோ உங்களுடைய கேமரா எது செலக்ட் பண்ணியிருக்கிறீங்களோ அதில் இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ ஒன்ஸ் அகெயின் நம்ம நார்மலாக அப்படியே லைவ் போடுறதுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அழகுபடுத்தி அதை போடும்போது அது வந்து நம்ம ஒரு இந்த ஒரு காம்படிட்டிவாக வந்து நம்ம லைவ் பண்ணுற அந்த சுச்சுவேஷனில் மேபி நம்ம மற்றவங்களோட ஒரு விஷயம் ஏதோ ஒரு விஷயம் நம்ம வித்தியாசமாக செய்யும்போது அது வியூவர்ஸுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்கும்போது அது இன்னும் அதிகமான வியூவர்ஸும் உங்களுக்கு வந்து இதில் கொண்டு வரும். அண்ட் இது வந்து பேசிக்காக நான் வந்து உங்களுக்கு இந்த எஃபெக்ட் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி நீங்கள் வந்து இந்த எஃபெக்டை வந்து வேறு வேறு விதங்களில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது யூடியூப் சேனல் நடத்தணும், லைவ் பண்ணணும்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you, God bless you.